பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில தவெக மேடையில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின ஒரு குறிப்பிட்ட கருத்து, அதை பத்தி நான் வந்து ஒரு பதிவு பண்ணணும் அப்படின்னு திரும்ப திரும்ப நினைச்சிட்டே இருந்தேன். முக்கியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தலைவர் அவர்கள் கருப்பு சிவப்பு வர்ணத்தை இருக்கக்கூடிய சைக்கிள்ல வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வாக்களிச்சாரே, அந்த ஆதரவு கொடுத்தது வந்து உங்களுக்கு தெரியலையா, நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ இந்த விஷயம் வந்து பயங்கரமான ஒரு பேசுபொருளாக மாறுச்சு. எதனால வந்து விஜய் அவர்கள் வந்து சைக்கிள்ல வந்தாரு? அப்போ அந்த நேரத்துல வந்து உம் மகிழ்வுந்து அதுல வந்திருக்கலாம், இல்ல இருசக்கர வாகனத்துல வந்திருக்கலாம். அப்போ இப்படி பிரபலமான ஒரு நபர் இந்த மாதிரி மிதிவண்டியில வராரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விவாத மேடைகள் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேசப்பட்டுச்சு. ஸோ அதன் விளைவாக வந்து நிறைய பார்த்தோம் அப்படின்னா, உம் இந்த எரிபொருளாக இருக்கு இல்லைங்களா, பெட்ரோல் டீசல், இதோட விலைவாசியெல்லாம் பயங்கரமா ஏறிட்டதுனால அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஒரு வண்ணமாக விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி தானியங்கி வாகனங்கள்ல வராம மிதிவண்டியில வந்தாரு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. அப்போ இந்த செய்கையை வந்து விஜய் அவர்கள் செய்துட்டாரு. மிதிவண்டியில வந்தாரு, வாக்கு செலுத்தினாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து திரும்ப சென்று விட்டாரு. ஆனா எதனால இப்படி வந்தேன், இந்த செயல்முறைக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத இது எதையுமே வந்து பாத்தீங்கன்னா அவரு வெளியே தெரியப்படுத்தவே இல்லை. ஆனா நான்கு வருடம் ஐந்து வருடம் கழித்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மேடையில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கருப்பு சிகப்பு மிதிவண்டியில வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரே எங்கள் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி வந்து பேசியிருந்தாரு. எனக்கு இந்த ஒரு விஷயத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசணும்னு எனக்கு என்ன மை எனக்கு வந்து தோணுச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதே தேர்தல் நேரத்துல சீமான் அவர்களுக்கு மைக் அப்படி என்னும் ஒரு சின்னம், அந்த ஒளி வாங்கியோட சின்னம் கொடுத்தவங்க அதற்கு சமமாகவே முன்னும் பின்னுமாக கேம்பெயினை தான் தொடங்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு ஒரு பாடல் வந்து ஒளிபரப்பு செஞ்சாங்க. அப்போ சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக தான் என் தம்பி கூட அஹ் மைக்கை வச்சு ஒரு பாட்டு வந்து ஒளிபரப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொன்னார். அப்போ தேர்தல் நேரத்துல கருப்பு சிகப்பு வாகனத்தை பயன்படுத்தி, அதாவது அந்த ஒரு மிதிவண்டியை பயன்படுத்தி வந்ததுங்கிறது அவர் திமுகவுக்கு ஆதரவாக வந்து வந்தார் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்ல மாட்டாரு. ஆனா பாக்குற நாம புரிஞ்சுக்கணும் ஒன்று. அதே மாதிரி தேர்தல்ல ஒளி வாங்கி அப்படிங்கிற ஒரு சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் ஏன் அவருடைய பாடல்ல கேம்பெயின் தேர்தல் சம்பந்தப்பட்ட வார்த்தையும் மைக் கையில எடுக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு ரெப்ரசன்டேஷனையும் கொடுத்தார். அப்படியே கொடுத்திருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து தம்பி மைக்கை கையில எடுக்கட்டுமான்னு எனக்கு தான் ஆதரவா பாடியிருக்காரு அப்படின்னு சொன்ன பொழுது, இல்ல இல்ல நான் மைக்கு கையில் எடுக்கட்டுமான்னு பாடினது வந்து திரைப்பட பாடல் மட்டும்தான், என்னுடைய ஆதரவு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
அப்போ தன்னுடைய கருப்பு சிகப்பு மிதிவண்டியில் வந்த விஜய் அவர்கள் ஒருவேளை இது திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு அன்னைக்கே பல பொருளால் பேசப்பட்ட பொழுது, இல்லை எங்கிட்ட இருந்த மிதிவண்டி அதுதான், நான் கருப்பு சிகப்பு வாகனத்துல வர்றதுக்கான காரணம் இது இல்லை அப்படின்னு எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அப்படி என்றால் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேடையில பேசும்போதும் விஜய் அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதற்கு இந்த கருப்பு சிவப்பு மிதிவண்டியில் வந்தது திமுக ஆதரவு. அதே போல் கேம்பெயினை தான் தொடங்கட்டுமா, கையில மைக்கை எடுக்கட்டுமா ஒரு பாடல் பாடியது எனக்காகத்தான் அப்படின்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது விஜய் அவர்கள் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் கூட நிறைய இடங்கள்ல அவங்களுடைய கட்சி பொறுப்பாளர்கள் வந்து எங்களுடைய ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி மைக்கு சின்னம் அதை வந்து விஜய் அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்றாருன்னு சொல்லி போய் தான் சீமான் அவர்களுக்கு வாக்களிச்சாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது கூட விஜய் அவர்கள் இல்லை இல்லை நான் அந்த மைக்கு சின்னத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலை அப்படின்னு எங்கேயுமே வெளிப்படையா சொல்லவே இல்லை. அப்போ நீங்கள் அந்த மைக்கு சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல நீங்க எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தினால் நாங்கள் அதை உறுதி செய்து கொள்ளலாமா? இதுதான் இந்த காணொலியில நான் சொல்லணும்னு நினைச்ச ஒரு கருத்து. அப்போ தேர்தல் நேரத்தில் விஜய் அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக அந்த ஒளி வாங்கி பாடலை வந்து விசில் போடுங்கிற பாடலை வந்து ஒளிபரப்பு செய்திருக்கிறார். இதுல இன்னொரு கோணத்துல என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாக வெளிப்பாடு ஏற்படுத்திய விஜய் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு அதே திமுகவை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இதே போல் அந்த மைக் பாடல் வெளியே வந்தப்ப அந்த பாடலுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு தொடர்போ சம்பந்தமோ இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் வெளியிடாத காரணத்தினால இன்னைக்கு அதே நாம் தமிழர் கட்சியோட இணைந்து பயணிக்கிறதுக்கு உங்களை எது தடுக்குது அப்படிங்கிற இந்த இரண்டு கேள்வியை நான் வந்து முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இதுமாரி போக இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நடக்கக்கூடிய தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியை பற்றின எந்த ஒரு கருத்தையுமேவும் விஜய் அவர்கள் மேடையில் வந்து பேசுவதும் இல்லை, சொல்லுவதும் இல்லை. என்னுடைய எதிரி திமுக மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து முன் வச்சுட்டே இருக்காரு. ஆனால் இங்க தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கரும்புள்ளியாக மாறி இருக்கிறது. அந்த சூழ்நிலையிலுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எந்த விதமான ஒரு கவலை தெரிவித்த மாதிரியோ இல்லை வந்து அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரியோ நமக்கு வந்து தெரியல. இந்த அரசியல் என்பது ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு பெரிய குளம், அதுல வந்து பெரிய அளவிலான முதலைகள்லாம் உள்ள இருக்கு அப்படின்னு வந்து யாரோ பயன்படுத்துறாங்க அப்படின்னு மேடையில விஜய் அவர்கள் சொன்னாரு. ஆனா இதுவே நம்மளுடைய சீமான் அவர்கள் அரசியல் என்பது இப்படி ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் தாங்கிற விஷயத்த நான் தம்பிக்கு சொன்னேன் அப்படிங்கிறாரு. அப்போ பலமுறை சீமான் அவர்கள் விஜய் அவர்களும் அரசியல் பத்தி பேசியிருக்கிறார்கள் என்பதும், அப்படி பேசும்பொழுது விஜய் அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் விதமாக நடந்திருந்திருக்கிறார் என்பதும், ஆனால் ஏதோ ஒரு சுய லாபத்துக்காக தனி லாபத்துக்காக விஜய் அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொண்டிருக்க முடிகிறது. அந்த நம்பிக்கையை கொடுத்த காரணத்தினால்தான் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை வந்து என் தம்பி வருவாரு, அதுக்கப்புறம் நான் எப்படி இந்த அரசியல் எப்படி போகுதுன்னு பாருங்க அப்படின்னு தமிழ் தேசியத்துக்கு இன்னொரு பெரும் ஆதரவாக இருப்பார் என்று நம்பிக்கை கொடுத்த காரணத்தினால் சீமான் அவர்கள் அதை பேசியிருந்தார். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப ஒரு துரோகத்தை அவர் செய்திருக்கிறார் என்னும் ஒரு காரணத்தினால்தான் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கும் அந்த ஒரு கொள்கை தவறானது எப்படி என்று அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம். இப்போ நான் உங்களிடம் பகிர்ந்த இந்த கருத்துக்களை பத்தி உங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத பகிர்ந்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். மற்றும் இன்னொரு காலையில் காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.